இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பயன்படுத்தி விடுபட்ட எழுத்துக்களை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். குறிப்பு: இது ஒரு பூச்சி.
சரியான சொல்
மரவட்டை. குறிப்பு: இவர் ஒரு இயக்குனர்.
சரியான சொல்
மணிரத்னம். குறிப்பு: இது ஒரு விலங்கு.
சரியான சொல்
கங்காரு. குறிப்பு: இது ஒரு பழம்.
சரியான சொல்
முந்திரி பழம். குறிப்பு: இது ஒரு நிறம்.
சரியான சொல்
செம்மஞ்சள். குறிப்பு: இது ஒரு பறவை.
சரியான சொல்
மரங்கொத்தி. குறிப்பு: இவர் ஒரு தொழிலாளர்.
சரியான சொல்
ஆலோசகர். குறிப்பு: இது ஒரு கீரை.
சரியான சொல்
புளிச்சக்கீரை. குறிப்பு: இது ஒரு கடல்வாழ் உயிரினம்.
சரியான சொல்
திமிங்கலம். குறிப்பு: இது ஒரு மூலிகை.
சரியான சொல்.
மலைவேம்பு. குறிப்பு: இது ஒரு மலர்.
சரியான சொல்
கனகாம்பரம். குறிப்பு இது ஒரு இலை.
சரியான சொல்
கறிவேப்பிலை. குறிப்பு இது ஒரு மரம்.
சரியான சொல்
சவுக்கு மரம். குறிப்பு இது ஒரு உறுப்பு.
சரியான சொல்
சிறுநீரகம். குறிப்பு இது ஒரு இனிப்பு.
சரியான சொல்
தேன் மிட்டாய். குறிப்பு இது ஒரு வண்டி.
சரியான சொல்
மகிழுந்து. குறிப்பு இது ஒரு காய்.
சரியான சொல்
புடலங்காய். குறிப்பு இது ஒரு விளையாட்டு.
சரியான சொல்
கபடி. குறிப்பு இது ஒரு பாடம்.
சரியான சொல்
கணிதம். குறிப்பு இது ஒரு தமிழ்நூல்.
சரியான சொல்
பத்துப்பாட்டு. குறிப்பு இவர் ஒரு தலைவர்.
சரியான சொல்.
காமராஜர். குறிப்பு இது ஒரு மலை.
சரியான சொல்
ஏலகிரி மலை. குறிப்பு இது ஒரு ஆயுதம்.
சரியான சொல்
திரிசூலம். குறிப்பு இது ஒரு வடிவம்.
சரியான சொல்
அறுகோணம். குறிப்பு இது ஒரு நாடு.
சரியான சொல்
தாய்லாந்து. குறிப்பு இது ஒரு மொழி.
சரியான சொல்
உருது. குறிப்பு இது ஒரு இசைக்கருவி.
சரியான சொல்
வயலின். குறிப்பு இது ஒரு நாளிதழ்.
சரியான சொல்
தினகரன். குறிப்பு இது ஒரு இடம்.
சரியான சொல்.
பள்ளிக்கூடம். குறிப்பு இது ஒரு உறவுமுறை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.